வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லைவ் வேறு வரணும். அதனால் கிடைக்கிறது போதும், கிடை விதிச்சது கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
விதிச்சது கிடைக்கட்டும் அப்படின்னு திராசு எடுக்கல பத்தியா?
கிடை
ஏதாவது எடுக்கணுமான்னு நான் கேட்டா ஒண்ணுமே இல்லை, எடுத்தாச்சு வாங்க. அப்புறம் அங்க போய் நின்னுக்கிட்டு திராசு எடுக்க, அதை கூட நான் சொல்லணுமா முத்தே, உங்களுக்கு தெரியாதா முத்தே, பச்சை நொட்டையா முத்தேன்னு சொல்லி கேட்பாங்க.
அப்படி கேட்பேனா?
கேப்ப.
அதை விட சிந்தனை என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீரு அப்படிம்பே. எனக்கு தான் ஆயிரத்தெட்டு சிந்தனை, உங்களுக்கு என்ன சிந்தனை அப்படின்னு கேட்பேன். மற்றபடி கேட்க மாட்டேன்.
ஏம்மா உனக்கு என்னம்மா ஆயிரத்தெட்டு சிந்தனை? காலைல எந்திரிக்கணும், சமைக்கணும், கொல்லணும், பயலுக்கு பிரச்சனை.
என்ன செய், சமையல் எட்டு மணியோட முடிஞ்சுச்சு.
ஆ
அதாவது இவர் வாங்கிட்டு வந்து சமைக்கிறேன்னு சொன்ன அன்னைக்கு அன்னைக்கு மத்தியானம் ஆயிரும். என்ன வீட்டில் இருக்கிறத போட்டு சமடின்னு சொன்னால் அன்னைக்கு எட்டு மணி ஆயிரும்.
ம்
எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம், அது பிரச்சனை கிடையாது.
ஆமா,
இந்த கடை இருக்கிற வரைக்கும் ஒரு சிந்தனை இருக்காதுங்க. கடை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக நமக்கு மண்டை கொட்டி பிடிக்கும்.
அது எல்லாருக்கும் இருக்கணும், உனக்கு மட்டுமா இருக்கும், எனக்கும் இருக்கும்.
ஆமாவா இல்லையா?
அப்புறம் ஆமாதான். அப்புறம் நான் நானும் என்ன பண்றேன், காலைல எந்திரிச்சு பார்த்துட்டு இப்போல்லாம் இந்த வீட்டு வேலை நடக்குது சிசிடிவியில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து அவங்களுக்கு போட்டு ஐயா அன்னைக்கு நினைக்காமலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று பேசி கீசி அவங்கள்ட்ட பேசணுமா இல்லையா? டெய்லி வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னா நம்ம அவங்ககிட்டயும் கொஞ்சம் கான்வர்சேஷன் வச்சுக்கணும்ல, அப்போ தானே நல்லா இருக்கும்.
ஆ ரைட்.
ஓகேவா?
இது என்னன்னு பார்க்காதீங்க. ஆப்பிள நாலு பீஸாக நறுக்கி வருது, நறுக்கி வச்சிருக்கிறாரு.
நறுக்கி இருக்கேம்மா, கீழே விழுந்துரும்.
போகையில் தின்னுக்க சைடு சைடு
ஆமாம், இப்படியே இத்த தண்டி ஆப்பிள் இது ஒரு வாய்க்கு சாந்தாக்கு போதும்.
போதும்.
நானும் இருக்கிறனால சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிறேன்.
ஆ மொத்தத்தையும் கொடுக்க மாட்டேங்கிற பயத்தில் நறுக்கி வச்சிருக்காரு. அப்புறம் நேற்று வண்டி போகாமல் இருந்துச்சு, அவங்கெல்லாம் வந்து தள்ளுனதுக்கப்புறம் வண்டி போயிருச்சு. இன்னைக்கு மழை, நேற்று மழை பெய்யலை, அதனால் இன்னைக்கு வண்டி போகுங்கிற நம்பிக்கையில் கிளம்பிட்டோம். போப்போம், நாளைக்கு லீவு தான். நம்ம இன்னைக்கு போகிறோம், போயிட்டு வந்துடுவோம்.
ஆமாம்,
நான் இன்னைக்கு நாலு மணிக்கு லைவுக்கு முன்னாடி வரணும். அப்போ நாளைக்கு வியாபாரம் லீவு, நாளை கழிச்சு லீவு, திங்கக்கிழமை போல போக வேண்டியதான். ஓகேங்களா? Okay done. வியாபார காட்டுக்கு போயிட்டு எந்த ஊர் என்னங்கிறத அப்புறம் பார்க்கலாம். போதும் போதும் சிரிச்சது எடுங்க. கடவுளே காளியாத்தா நல்லா வியாபாரம் கிடைக்கட்டும். அப்பு தங்கம், அப்பு டா, அம்மா போயிட்டு வரேன். நம்ம வீட்டு கோலத்தை பற்றியெல்லாம் இன்னைக்கு என் புருஷன் சொல்லணும் சூனியை வச்சிருக்கேன். என்னடி போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், டாட்டா. வண்டி போயிருதான்னு தெரியல, பாப்போம். ஐயோ ஐயோ, என்ன ஒரு சவுண்டு. கோட்டை டாட்டா. பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு போனேன், வந்துட்டாங்க. நல்லா தூக்கத்தில் இருந்தானுங்க, வந்துட்டானுங்க பின்னாடியே. இங்கே பாருங்க, ஓகே, எங்க வர்ற? எங்க எங்கடி வர்றீங்க? உங்களை வழி அனுப்ப வருவாளுக அவளுக. என்ன பாக்குற நீ, என்ன என்ன பாக்குற அப்படின்னு கேக்குது அது. ஆ? இந்த ரோடு பாத்தீங்கன்னா எப்பவும் போல மைசூர் ரோடு. ஆமா, மைசூர் ரோட்ல தான் இன்னைக்கு போகுது. ஒரு சொல்லு இருக்கு, கழுதை கட்டா குட்டி சவரான் அப்படிங்கிற. அது எதுக்கு அப்படி வந்துச்சுன்னு தெரியல.
அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
ஆ
இந்த ஆடு ஆடு குடும்பம் கேட்டா கல்லூர் ரோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஏக்கா நாங்க வியாபாரத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொன்னா எல்லாருமே நீங்க கல்லூர் ரோட்ல நிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
நம்ம உறவுகள் சொல்லுவாங்க. ஆமா, நிறைய பேர் அப்படித்தான் கமெண்ட்ல சொல்லுவாங்க. இல்ல இங்க யாராச்சும் பார்க்க வந்தவங்க கூட எங்கேயாச்சும் வச்சு பார்த்தாங்கன்னா, இதுதான் கல்லூர் ரோடா, நீங்க அடிக்கடி இங்கிட்டு தானே வருவீங்கன்னு இந்த மைசூர் சுத்தி பார்க்க போறவங்க இவங்கெல்லாம் இந்த வழியில நம்மளை பார்த்து நிறைய பேசின உறவுகள்லாம் இருக்கிறாங்க வியாபாரம் பார்க்கும்போது. அப்படி பார்த்து பேசும்போது அவங்க சொல்றது இதுதான் கல்லூர் ரோடுன்னு சொல்லுவீங்களோ, அடிக்கடி நீங்க சொல்லுவீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம போற ஊர் நமக்கு தெரியுதோ இல்லையோ, நம்ம உறவுகளுக்கு நிறைய பரிச்சயம் ஆயிடுச்சு இப்போ.
ஆமா,
ஐயா போங்க ஐயா, ரொம்ப நேரமா கார் வேற ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வருது, போங்க போங்க, என்ன வேலை இருக்கோ போங்க.
ரெண்டு பக்கம் அடர்ந்த காடு, காட்டுக்குள்ள ரோடு.
ஆஹ் அந்த ரோட்ல நாங்க வியாபாரத்துக்கு போறோம்.
ஆ
வா வா அன்பே பூஜை உண்டு, பூஜைக்கேற்ற பூக்கள் ரெண்டு, கனவு அழைக்குது.
தப்பு, பிழை.
தப்பு.
சரி இருக்கட்டும். இங்க இருங்க, இவங்களுக்கு பழைய வீடு இங்க இருக்கா, அவங்க புது வீடு உள்ள கட்டியிருக்கா வருங்க.
ஆ
அது புது வீடு, இது அவங்க பழைய வீடு. பழைய வீடு பெரிய மல்லாரி வீடா இருக்கு.
பெரிய மல்லாரி வீடு, புது வீடு சின்னதா இருக்கே,
புது இல்ல, அதை விட பெரிய வீடு அது உள்ள பாத்தீங்களா? அப்ப உள்ளவங்கெல்லாம் ஏக்கர் கணக்குல வாங்கி போட்டுறாங்க.
இப்படி விலை கூடும்னு தெரியாம வாங்கி வாங்கி போட்டு இப்ப கோடிகள்ல புரள்றாங்க எல்லாரும்.
மாலை நேர சூரியன் மேற்கிலிருந்து பார்க்கிறான்.
மேற்கிலிருந்து பார்க்கிறான் என் என் அன்பே என் அன்பே, எங்க காணோம்?
இங்க இல்ல, கடை அங்க இருக்கு.
கடை அங்க இருக்கோ.
ஆஹ் தேடு தேடும் கண் பார்வை தவிக்க
தேடும் தவிக்க துடிக்க சேச்சே
தருகு சேச்சி கடை.
சாயா கடை.
என்னம்மா பாட்டு கேட்குறியா?
இல்லடி, அந்த வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்கேன், ஆளே காணோம், கதவு திறந்துருக்கு.
ம் ஏம்மா ஆள் இல்லாட்டி வேற வீட்டு பார்த்து போகாம போன் போட்டு இருக்கிறீங்களா இல்லையான்னு கேட்கணுமா?
இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, சரி உள்ள பரம்புல எதுக்கு வேலை பார்த்தாருன்னா வருவாரேன்னு பார்த்தேன்.
அது சரி அது சரி சரி. இந்த வீட்டுக்கு வந்தோங்க, ஆள் இல்லை. சரி அடுத்த வீட்டுக்கு போவோம்ட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி போவோம் வாங்க.
ஓகேவா?
இருந்தாலும் வந்ததை வந்துட்டேன், ஜஸ்ட் ஒரு ஃபோன் தானே போட்டு பார்ப்போம்.
அது ஆ ரைட் ரைட் ரைட்.
எடுத்துட்டா வந்துட்டா எடுத்துட்டு போயிடலாமேன்னு பார்த்தேன்.
ம்
என்ன வச்சா வச்சிருக்காரு தெரியல,
கொடுத்தா வச்சிருக்கோம்னு சொல்லு.
கொடுத்தா வச்சிருக்கோம் தெரியல.
அல்ல இதுக்கு கீழே ஒரு ரிசோர்ட்டெல்லாம் இருக்குதுங்க.
இருந்தாலும்
இதுக்கு கீழே ஒரு ரிசோர்ட்டெல்லாம் இருக்குது. இங்கே தான் அந்த ரிசோர்ட்டை வாங்குறீங்களான்னு கேட்டோம். யார்கிட்ட கேட்டோம்? முத்துக்கிட்ட, சேச்சி மக முத்துக்கிட்ட கேட்டோம்.
ஆமா, முத்து இடம் வேணுமான்னு கேட்டானே, இங்கேதான் கேட்டேன்.
இங்கே நம்மகிட்ட சொல்லியிருந்தோம்.
ஒன்றரை ஏக்கர் இடம் இந்த இந்த இடத்த.
ஆமாம் ஆமாம், அந்த இந்த இடத்த தான் வேணுமான்னு கேட்டது. நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இங்கே வந்து இந்த இங்கே இப்போ வந்து ரெண்டு நாளில் வந்து பள்ளி பெருநாள்னு சொல்லுவாங்க. பள்ளி பெருநாள்னா சர்ச்சில் என்ன சர்ச்சில் ஏதோ ஃபெஸ்டிவல் விசேஷம்.
வாங்க ஆப்பிள் சாப்பிடலாம்.
அப்போ சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
நம்ம வாயை அசை விட்டுக்கிட்டே தான் இருக்குது, அப்புறம் எங்கிட்டு உடம்பு குறைய என்னங்க.
நல்லா ம் அடுத்த வீட்டுக்கு பார்ப்போம்.
சரி வாங்க போவோம். இன்னும் அங்கே வருங்க, கை கைப்போனி இன்னும் பண்ணலை, இனிமேல் தான் போய் பண்ணணும்.
இப்போதான் வண்டி காலி வண்டியாக தான் நிற்கிது. இனிமேல் தான் போய் பார்க்கணும். சரி வாங்க போய் போவோம்.
நாலு மணிக்கு லைவ் வர்றதுக்கு ரெண்டு மணி நேரத்தில் வியாபாரம் பார்க்கணும். இவர் இருப்போம்னாரு, நான் தான் கேட்கல. கிடைக்கிறது கிடைக்கும் வாங்க அப்படின்னே.
ரைட்டு, கிடைக்கிறது கிடைக்கும்.
சரி வாங்க பார்ப்போம், கிடைக்கட்டு வாங்க போவோம்.
என்ன ஆ ஒரு சாக்காக்க எவ்வளோ நேரம்
ம் என்ன செய்ய,
என்ன செய்யவா? எடை போட்டுக்கிட்டு இருக்கிறோங்க. அவங்க பேப்பரும் பேனாவும் எடுக்க போயிருக்காங்க. இந்த சேட்டன் அதை உடைக்கணும்.
உடைக்கணுமே.
உடச்சிட்டு அது தட்டுக்கும் தட்டிக்கும். உடைக்காம இருந்தால் எங்கே வேலை சொன்ன வேணும்னு வாங்கி வச்சுக்குவாங்கண்ணா.
மண்டையில் இருக்க கொண்டே மரத்தில் இந்த புளி நமக்கு ஒன்று போயிருந்துச்சு, அதில் வச்சிருந்துருக்கலாம்.
பார்த்துக்கப்பா. ம் வேறையும் சேட்டன் சாதனம் கொஞ்சம்.
போய் வாங்கும்போது இருந்து வேலை.
ம்
വാങ്ങുമ്പോൾ അത്ര എത്ര എനിക്കറിയില്ല, അഞ്ഞൂറാണ്.
சேட்டன் அங்கே ஒரு ஹாய் പറഞ്ഞே.
ஆ
இவங்கெல்லாம் நம்ம வாடிக்கையாளருங்க, நம்ம ஸ்திரமாக வீட்டுக்கு வர்றது இங்கே.
எல்லா வீட்லேயும் நம்பரை கொடுத்துட்டு போயிடுறது.
ஆமாம்.
முதல்ல கூப்பிட்டு கொடுக்குற ஆளோ இல்லையோ, இப்பெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துட்றது. நான் முத வந்துட்டு ஃபோன் போட்டு ஃபோன் எடுக்கல, ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போனோம் பார்த்தீங்களா. அந்த வீட்டுக்காரவங்க சேட்டையும் ஜெயிச்சு எல்லாரும் இருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ரைட் ரைட் ரைட்டு, எடுங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு வீட்டில் வேஸ்ட் எடுத்தோமா, அந்த வீட்டில் இருந்து கீழே அவங்க இடம் கொடுத்து விற்றுட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிசோர்ட்டு, காட்டுக்குள்ளேயே கொஞ்சம் ரிசோர்ட்டு கட்டியிருக்காங்க. விழுந்துடாம பார்த்தீங்கன்னா வெறும் ஃபாரஸ்ட்டு இந்த சைடு ஃபுல்லாக. நைட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆனை, குரங்கு, மானு, புலி எல்லாம் வரும். இங்கே என்ன எடுக்க வந்திருக்கோம்னா பிளாஸ்டிக் குப்பி எடுக்க வந்திருக்கோம்.
ഓരോ സിനിമയിൽ ഡാൻസ് ഫീൽഡിൽ നിന്ന ആളാണ്.
ആണോ? നമുക്ക് യൂട്യൂബ് ചാനൽ ഉണ്ട്.
ആണോ? ഏതാണ്?
ആടുകാളി കുടുംബം.
നമുക്ക് തമിഴ് Aadukali Kudumbam.
ആട്. ഇതാണ് ഇന്നാള് ചേട്ടായി പറഞ്ഞതല്ലേ?
ആ അതെ അതെ.
മേളത്തെ ജോർജ് ചേട്ടൻ പറഞ്ഞത്
അപ്പോൾ
അത് നിങ്ങളാണല്ലേ?
ആ
എൻ്റെ പേര്
രാജ.
രാജ.
ആ എൻ്റെ പേര് ശാന്ത, അവരുടെ പേര് രാജ.
ആ ഓക്കെ.
ചേട്ടൻ ഒരു ഹായ് പറഞ്ഞോ.
ഹായ്.
നിങ്ങൾ എന്താ നേരത്തെ എന്തോ പറഞ്ഞായിരുന്നല്ലോ, എന്തായിരുന്നു സിനിമയിലെ?
ഡാൻസ് ഫീൽഡിലുണ്ടായിരുന്നു.
സിനിമയിൽ ബാക്ക്ഗ്രൗണ്ട് ഡാൻസർ, മലയാള സിനിമയിൽ.
ആണോ? ഓ Super super. ഏതൊക്കെ സിനിമ ചെയ്തിട്ടുള്ളത്?
മലയാള ദേവദൂതൻ മുതൽ തുടങ്ങി യമണ്ടൻ പ്രേമകഥ അതുവരെ കളിച്ചു.
ആ ആ സൂപ്പർ.
പത്തറുപത്തഞ്ച് സിനിമയിൽ ബാക്ക്ഗ്രൗണ്ട് ഡാൻസ് കളിച്ചു.
ആണോ? സൂപ്പർ.
ഫിഡാക്ക് യൂണിയൻ്റെ പേര് ഫിഡാക്കാണ്.
ആ ആ
ഫെഫ്കയുടെ കീഴിലുള്ളത്.
ആ ആ ഓക്കെ ഓക്കെ സൂപ്പർ.
ഫെഫ്കയുടെ കാർഡും ഉണ്ട്.
തങ്കം, ടൈം என்ன?
ടൈം ഒന്നര ആയിடுச்சு.
ஒன்றரை ஆயிடுச்சு.
அப்படியே லைவ் போனாலும் இங்கே உட்காந்து
இங்கே உட்காந்தா ரேஞ்சு கிடைக்குமா?
ஆ ரேஞ்சு கட் ஆகி போகுது என்ன?
நமக்கு ரேஞ்சு கிடைக்காது. ஆமாம், ஏன்னா சுற்றி போரஸ்ட்டு வந்துட்டோங்க.
ரைட் ரைட் ரைட். அப்போ போக வேண்டியதானே, போக வேண்டியதானே?
வந்து வியாபாரத்தை வாங்கியிருக்கோம். இனி கிளம்ப வேண்டிதான். வாங்க, எங்கிட்டு போயிட்டியே?
இல்லைம்மா, சரி உள்ளுக்குள்ள உட்காந்துருக்குமே, நம்மளை பளிச்சுன்னு தெரியுதான்னு பார்த்தேன்.
ஆ சரி, இப்போ இப்போ அப்படியே இந்த பூவை பறித்து அப்படியே உங்கள் தங்கத்துக்கு ஒரு ப்ரப்போஸ் பண்ணுங்க.
பளிச்சுன்னு தெரியுதா? ம் ப்ரொப்போசல்லாம் யாராச்சும் கேட்டு வாங்குவாங்களா?
ஏன் தலையெழுத்து அப்படி வாங்கணும்னு விதியாகி போச்சு. எவனும் கொடுக்கவும் மாட்டேங்கிறான், கொடுத்தவனும் சொல்லவும் இல்லை.
என்ன எவனும்னு சொல்லிட்ட?
பொதுவாக யாரையும் சொல்கிறேன், யாரும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. சொன்னவரும் என்னை பார்த்து சொல்லவும் மாட்டேங்கிறாரு. நான் என்ன செய்யட்டும்? பறிங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இந்த பூ பறிக்கிறதுக்கு பயந்து நடுங்கிறாரு.
இல்லம்மா, இந்த பெரிய பூ இருக்கு, கொடுக்கறது கொடுக்குறோம், நல்ல பூவா கொடுப்போமே அப்படின்ட்டு.
ம் அழகா முட்டி போட்டு.
ஓகேவா? லைவ்ல முட்டி போட்டா லைவ்ல எல்லாரும் சொன்னீங்க, அண்ணா அக்காவுக்கு ப்ரொபோஸ் பண்ணுங்க ப்ரொபோஸ் பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆ
லைவ்ல பார்க்காதவங்க
ஆ
வீடியோல பார்த்துக்கோங்க. ஓகேவா?
ஆ எல்லாரும் கண்ணை அப்படி ஆ
I love you சாந்துக்குட்டி. இங்க இருக்கு, இங்க இருக்கு, தேடுற
சொல்லிட்டாலே அவ காதல சொல்லும் போதே சுகம் தேரல.
என்ன வளையுது, சுகம் தாங்கல, ஏதோ வாய்க்கு வந்ததை பாடி விடுவோம். லைவா?
படிச்சமா டைமிங்க்கு படிச்சமா அல்ல வின்ன.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு போறீங்க? கொஞ்ச நேரம் உத்து பார்த்தாலே இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடுறீங்களே.
சரி, நமக்கு வந்து வெக்கம் கூட பிறந்ததாய் போய் போச்சு.
ஆ ரைட் ரைட்டு.
என்னதான் பண்றது? ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளே வச்சு குரு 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 குருன்னு பாத்துக்கலாக்கும். வடிவேல் சார் சொல்லனா கக்க பொக்கான்னு சிரிக்க மாட்டீங்க, நான் திரும்பிக்கிட்டு ஓடி போயிருவேன், அதை பார்த்து நீங்க சிரிப்பீங்க.
ஆமா ஆமா.
செகண்ட் கலை கொடுப்பாராம்.
பாத்தீங்களா, சுத்தி போரஸ்ட்.
இதெல்லாம் போற தோட்டம்மா.
இது இது போரஸ்ட் இல்ல, இது தோட்டம், லப்பர் தோட்டமா இருந்துச்சு, வித்துட்டாங்க போல.
ம் ஆமா, இப்பவும் வச்சிருக்கிறது என்ன வச்சிருக்காங்கன்னு பாரு. என்ன வச்சிருக்காங்க?
இப்ப என்ன லப்பரா பாக்கு மரம் வச்சிருக்காங்க.
பாக்கா வச்சிருக்காங்க. ஓ, பாக்கு மரம்னா ரொம்ப பக்கத்துல பக்கத்துல வைப்பாங்க, ஒரு தள்ளி தள்ளி வச்சிருக்காங்க.
வளரும் போது பக்கத்துல பக்கத்துல வந்துரும்.
ஓஹோ,
வந்து ஒரு வீட்டில் தான் வியாபாரம் பார்த்துருக்கோம். இவ்வளோ நேரம் ஆயிருச்சு.
எங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருக்கு.
இந்த ஊருக்கு பேரு முக்கு.
கல்லு முக்கு,
என்ன முக்கு?
கல்லு முக்கு, கல்லு முக்கு.
கல்லு முக்கு.
ஆமா, அந்த ஊருக்கு பேரு கல்லு முக்குங்க. சாந்தாவுடைய எப்படி சொல்றதுன்னா,
பிறந்த ஊர் மாதிரி.
ஆமா, சாந்தா பிறந்த ஊர் மாதிரி. பத்து ஐம்பது அறுபது வருஷமாவே சாந்தா அந்த பக்கம் வந்துட்டு போய்கிட்டு வியாபாரம் வாங்கிட்டு
ஆமா, அதை எழுபது வயசு ஒரு கிழவி சொல்றாரு, கேட்டுக்கோங்க. ஓ இல்ல இல்ல
ஐம்பது அறுபது வருஷமாவே சாந்தா வந்த ஊருக்கு நல்ல பழக்கம்.
ஆஹ் சொல்லுவாங்க, தொடு தொடுத்து கிழவனோட ஒரு பொம்பளை புள்ள வருமே, பச்சை புள்ள அந்த
எங்க கேட்டாலே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பச்சை புள்ள பச்சை மண்ணுடா அப்படின்னு சொல்ற மாதிரி.
ஆஹ் இந்த நமக்கு முட்டை கொடுக்குற சேச்சி வீட்டுல போய் கேட்டு போயிருமா?
கேட்போம் கேட்போம் கேட்போம்.
வந்ததும் வந்துட்டான். அது என்னத்தையும் வச்சிருந்துச்சுன்னா அந்த வீட்டுல
ம், ஓகே ஓகே,
வச்சிருந்தாங்கன்னா கேட்டு போவானா?
கேள் கேள் கேள்.
பஸ் போட்டோம், பஸ் போட்டோம், அது பஸ் போட்டோம்.
காமி அங்க அந்த வீடுகளை காமியே ஒரு எட்டு. அந்த வீடை பாத்துக்கங்க. வீடு தெரியுதா?
இந்த இங்கிட்டு வரேன், இங்கிட்டு வாங்க, இறங்குங்க, இறங்கி சொல்லுங்க. வண்டிக்குள்ள இருந்து சொன்னா கேட்காது. தெரியும் தெரியும். இந்த ஓடுட்ட வீடெல்லாம் ஐயய்ய தொட்டாவே இதாயிருது. பார்த்தீங்களா வீடெல்லாம்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் தண்ணிக்குள்ளே தாங்க இருக்கும்.
ம், அதைத்தான் சொல்ல வந்தேன். ஒரு ட்ரிப்பெல்லாம் அந்த வீடு நான் பாருங்க என்ன காமிச்சேன்.
இங்கே போங்க இந்த நிழலுக்கு, அப்போத்தே உங்கள் முகம் தெரியும்.
ஆனா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள இங்க போங்க, அங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க.
தங்கம் உங்கள் முகம் தெரியாது, அப்புறம் என்ன இப்படி எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கடுப்பாவீங்க.
நம்ம வீட்டை தானே காமிக்க போறேன், வீட்டை தானே.
வீட்டை காமிச்சிட்டேன்.
ஆ
இப்போ நீங்கள் சொல்கிறது கிளியராக இருக்கணும்னா உங்கள் முகம் தெரியணும்.
நல்லா இங்கே இருங்கங்க, நீ போறதுக்குள்ள மல்லு கட்டி உருண்டுருவோம்.
ஆ அப்போ இப்போ இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க, கொஞ்சம் கூட தட்டுப்படாமன்னு என்ன கேட்பீங்க.
நான் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டேன்.
ஆ
அந்த வீடு இங்க இருந்து பாத்தீங்கன்னா மழை நேரத்துல அந்த பாலத்துல தண்ணி ஃபுல்லா போகும். போகும்போது அந்த வீட்டுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியை காடாதான் கிடந்துச்சு பயங்கரமா. அங்க நிறைய அங்கிருந்து பேட்டரி பெட்டி க களம் இதெல்லாம் உருண்டு உருண்டு ஓடுது. எல்லாம் அங்க நின்று பழசி அவர்களெல்லாம் அங்க நின்று எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓரமாமா
கொஞ்சம் மெதுவாகத்தான் போனானே.
அங்க நின்று எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஒருத்தவங்க சொன்னாங்க, ஏமா பானை சட்டி பானை உருண்டு வர்றது ஓகே, பெரிய பெரிய அத்தனை கிலோ உள்ள பேட்டரி எல்லாம் எப்படிமா உருண்டு வந்துச்சு தண்ணியில அப்படின்னு கேட்டதுக்கு, என்னமோ தெரியல காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி தண்ணிக்குள்ள கடந்தாலும் இவங்க போக மாட்டேன்றாங்க. வருஷ வருஷம் தண்ணி வரும், கவர்மெண்ட் இங்க இருந்து வேற வீடு வச்சு தரேன்னு சொன்னாலும் போக மாட்டாங்க.
வச்சு தந்துட்டாங்க, வச்சு தந்துட்டாங்க.
போயிட்டாங்களா?
நிறையா பேர் போனவங்க இருக்காங்க, நிறையா பேர்.
அது இவுக இல்ல, இவுக தானா?
இவகதே இவகதே தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது.
அப்ப அதெல்லாம் சும்மா தான் இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள பழசத்து இருக்கு மாமா, போய் பார்த்துட்டு
அப்படி இல்லை இல்லை பழசு இருக்கா. இந்த வீட்லேயும் இந்த குடியிருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் சர்க்காரு வீடு தந்துருச்சு.
ஓ,
எங்கே தெரியுமா? கருப்பூரில்
கரிப்பூர் வள்ளுவாடி அப்படின்ற ஊர்ல கொடுத்துருக்குறாங்க.
ஆ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
Right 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 right.
ஆ மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ஓ, கையை வச்சு அடைச்சிட்டேனா? ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஒன்றரைக்கு ஒரு மணிக்கு வியாபாரத்தை முடிச்சோம். அரை மணி நேரம், அதாவது கல்லுமுக்குல இருந்து சுல்தான் பத்தேரிக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா எங்க வண்டி போறதுக்கு கொடக்கு கொடக்குன்னு மாட்டு வண்டி மாதிரி போக கிட்டத்தட்ட
எங்க வண்டி மட்டும் கிடையாது, எந்த வண்டி போனாலும் கொடக்கு கொடக்குன்னு தான் போகும்.
ரோடு சரியில்லை.
ரோடு சைடுல அப்படி சொல்லு, வண்டி எதுக்கு குறை சொல்ற?
இந்த கொடுக்கு ஓட்டுறதுனால அப்படி ஆச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன?
நான் ஓட்டலமா, எந்த வண்டி போனாலும் அந்த ரோட்ல கொடுக்கு கொடுக்குன்னு தான் போகும்.
ஆமா, வெறும் கல்லு முள்ளுமா தான் இருக்கு, சந்து பொந்துமா தான் இருக்குது. அதனால அப்படித்தான் போகும். இப்ப கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆமாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற. இன்னைக்கு கடையில அவங்க நம்ம முதலாளிகள்லாம் பள்ளிவாசல் போயிருப்பாங்க. போயிட்டு வர்றதுக்கு பன்னெண்டரைக்கு போயிருவாங்க. போயிட்டு பள்ளிவாசலுக்குலாம் போயிட்டு நேரா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு உறக்கமும் போட்டு வர்றதுக்கு மூணு மணி ஆகி போயிடும். அது வரைக்கும் என்னடா பண்றதுன்னு யோசனை வச்சுட்டு இருக்கேன். நான் வேற இந்த வெள்ளிக்கிழமைன்றது ஞாபகம் இல்லாம நேரமாவே லைவ் போகணுமேன்னு கடை சேச்சி கடையில சாயாக்கு கூட நிப்பாட்டாம வந்துட்டு என்னை பத்தி என்ன நினைக்கும் இந்த சேச்சி.
நான் என்ன சொன்னேன், மூணு மணி வரைக்கும் சேச்சி கடையில சாய குடிக்காம வேற கடையில சாய கொடுத்தோம்னா அவங்களும் பள்ளிவாசல் போயிட்டு வர கரெக்டா இருக்கும்.
ம்
நம்மளும் டீயை குடிச்சிட்டு போ.
சேச்சி கடையை தவிர வேற கடையில குடிக்க மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. இந்த பாலா போன மனசு கேட்கவே மாட்டேங்குது.
ஆஹ் ஆஹ் இந்த மனசுக்கு தான் கேட்க மாட்டேங்குது. சேச்சி ஒரு நாள் உங்களை கேட்காது.
என்னை கேட்கவே கேட்காதா சாந்தா?
தெரியல, கேட்டவங்களுக்கு தான் தெரியும். நினைப்பாங்க என்னடா ரொம்ப நாளா காணுமே அப்படின்னு வேணா நினைப்பாங்க. என்னங்க?
பேட் கேர்ள் உருட்டி போச்சு.
ஆஹ்
என்னை பத்தி நினைக்கிறது இல்லையா அந்த சேச்சி? நினைக்கும், நினைக்காமலாம் இருக்காது.
ஆஹ் ஆஹ்
நம்மளை பத்தி நினைக்காத ஆள் எங்க இருக்கு?
ஆமா ஆமா.
உம்
ரைட் ரைட்டு. ஆ சரிங்க, கடைக்கு போறோமா இல்ல நேரா வீட்டுக்கு போறோமான்னு போயிட்டு பார்ப்போம்.
போனா தான் தெரியும்.
ஓகேங்களா?
பாப்போம், வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஒரு டீ கீ குடிச்சிட்டு போறதுக்கு வந்துருவா. இதை கொண்டு வச்சுக்கிட்டு ரெண்டு நாளைக்கு வண்டியை காத்துக்கிட்டு கிடக்கும்.
ஏன்னா நாளைக்கு நம்ம வியாபாரத்துக்கு போல, சனி ஞாயிறு போல. இந்த மாதிரி போயிட்டு வந்து லைவுக்கு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமா,
எப்படின்னு தெரியல. என்னடி தோது எப்படி என்ன
இப்படி கிடையாது. நம்ம வியாபாரத்தை டக்குன்னு நம்ம நம்ப முடியாது. நம்ம வர்றது அந்த மூணு நாளா வியாபாரத்தை சிலப்போ ஒரு வீட்டுல வியாபாரம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா சாயந்தரம் லேட் ஆயிரும். வந்து சரக்கெல்லாம் திறந்து அன்னைக்கே பாருங்களேன், இன்னைக்கெல்லாம் நான் வியாபாரம் முடிச்சுட்டு கடைக்கு வீட்டுக்கு போய் லைவ் தொடங்குறதுக்கு குடிச்சு கிடிச்சிட்டு தொடங்குறதுக்குள்ள அஞ்சு மணிக்கு மேல ஆயிரும்.
ஏன் குளிக்காம லைவ் தொடங்கினா ஒத்துக்காத ஒரு நாளைக்கு. அவங்கவுங்க வியாபார காட்டுல வச்செல்லாம் லைவ் போறாங்க. இவர் வியாபார காட்டுல வச்சு வாடி லைவ் போனோம்னு சொன்னா சொல்லுவாரு ரேஞ்சு கிடைக்காது.
ஏய், நீ தானே சொன்ன, அந்த வீடியோ ஆதாரம் கூட இருக்குது, அவங்க பார்த்துருப்பாங்க நேரம். நானா சொன்னேன், இவ தான் சொன்னா ரேஞ்சு கிடைக்காது.
ரேஞ்சு கிடை ரேஞ்சு கிடைக்காது.
நீ அப்போ அப்படியே பிளேட்டை மாத்திராப்பா.
இல்ல ரேஞ்சு கிடை சரி ஓகே இந்த இப்ப ஏ
பொம்பளை கிட்ட நம்ம எதுவுமே பேசவே முடியாது. பேசினாலே நம்ம மேல குறை சொல்லிடுவாங்க. அப்படியே நம்ம மேல குறை சொல்லிடுவாங்க. அப்படியே நம்ம மேல குறை சொல்லிடுவாங்க.
சரி ஓகே அடி இரு. இப்ப ஓகேங்க, இந்த ஓரத்துல வண்டிட்டு பாடிட்டு லைவ் வர சொல்லுங்க பாப்போம். அல்ல வின.
வா பாப்போம், வா ஆன் பண்ணு.
சரி வாங்க, நான் கட் பண்றேங்க. கடைக்கு போயிட்டு கூப்பிடுறேங்க.
வந்தாச்சுங்க. சரக்கு தெரையல. அவங்க தான் நாங்கள் சொன்ன மாதிரி பள்ளிவாசல் போயிருந்தாங்க. எனக்கு
கடையில ஆள் இல்லை.
மறிச்சு
காய் ஆடலாம இருந்துச்சு. ஒன்று லைவுக்கு போகணும், இன்னொன்று முதல்ல எனக்கு பாத்ரூம் போகணும். நான் நிற்க விடல, வாமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு விளையாண்டு இன்னும் கதவை கூட ஒன்று திறக்கல பாருங்க. அதுக்குள்ளே வீடியோ பேசி முடிச்சுக்கோமே அப்படின்றதுக்காக பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிறோம். யோ அண்ணா முதல்ல பாத்ரூம் போக வேண்டிய இடத்துக்கு போயா முதல்ல அப்படின்னு நீங்கள் சொல்றதெல்லாம் எனக்கு காதில் விழுகுது.
அப்ப இல்லை, அதாவது என்னமோ சொல்ல மறந்துட்டேன்,
ஆமா சொல்ல ம- மறந்ததை சுருக்கமாக சொல்லிடுமா?
போன் அடிச்சிருச்சு.
ஆ சுருக்கமாக சொல்லிடுமா?
வியாபாரத்தை முடிச்சாச்சு இன்னைக்கு.
ம்
நாளைக்கு என்ன சிதி என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட சேர்ந்து இன்னைக்கு வியாபாரத்துகளையும் பார்த்துருப்பீங்க, எங்கள் அரட்டைகளையும் பார்த்துருப்பீங்க, நம்புவோம், இருக்கிற லொக்கேஷனையும் பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, நாளைக்கு என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.
புடிமா பார்த்து.